அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் மூன்று நாட்கள் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு சிறு குழு செயல்பாடுகளை நடத்துவோம். ஒவ்வொரு நாளும் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகளுக்கான பாடல்கள் அல்லது கதைகள், எண்கள் மற்றும் எழுத்துக்கள் படிப்பது மற்றும் வீட்டுப்பாடம் உள்ளிட்ட நாற்பத்தி ஐந்து நிமிட செயல்பாடுகள் இதில் அடங்கும். வாருங்கள், அவற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வாரத்தில் மூன்று நாட்கள் குழந்தைகளுடன் நாம் செய்யப்போகும் செயல்பாடுகள் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். திங்கட்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை கைக்குட்டையை பிடிக்கும் செயலை செய்ய சொல்லுங்கள். உதாரணமாக, ஆசிரியர் கையில் ஒரு கைக்குட்டை இருக்கும். நீங்கள் குதித்து அந்த கைக்குட்டையை பிடிக்க வேண்டும். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். உங்களது அம்மா சனிக்கிழமை என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்கவும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு எளிதில் கிடைக்கும் பொருட்களிலிருந்து சிறிய மற்றும் பெரிய எண்களை கண்டறிய கற்றுக் கொடுங்கள். பாடல். மயிலே மயிலே ஆடிவா என்ற குழந்தை பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. படங்களை கொண்டு குழந்தைகளுக்கு வரிசைப்படுத்துதல் செய்வது எப்படி என்று கற்றுக் கொடுங்கள். எண்கள் செயல்பாடு. குழந்தைகளுக்கு ஒன்று முதல் ஐந்து வரையுள்ள எண்களை படிக்க கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். புதன்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி தெரிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. இப்போது குழந்தைகளை தண்ணீர் டாஸ் செயல்பாடு. தண்ணீர் நிரம்பிய ஒரு பாட்டிலை எடுத்து அதை தூக்கி வீசி சரியாக நிலைநிறுத்தும் விளையாட்டை விளையாடச் செய்யுங்கள். திருப்புதல். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. உங்கள் குடும்பத்தில் யார் யார் இருக்கிறார்கள்? இந்த தலைப்பில் குழந்தைகளுடன் கலந்துரையாடுங்கள். கதை. குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். என் குடும்பம். துக்ளக்கின் குடும்பம் மிக பெரியது. குடும்பத்தில் அம்மா அப்பா இருக்கிறார்கள். அண்ணன் அகமது, அக்கா சமீரா இருக்கிறார்கள். இன்று தாத்தா பாட்டி, கிழவன் கிழவி கூட வந்திருக்கிறார்கள். மூன்று சகோதரர்கள், இரண்டு சித்தப்பாக்கள் சித்திகள், இரண்டு மாமாக்கள் அத்தைகள் மற்றும் ஐந்து சிறு குழந்தைகள் உள்ளனர். எல்லோரும் சேர்ந்து மகிழ்வோடு உரையாடினார்கள். கதையை சொன்ன பிறகு கதை உங்களுக்கு எப்படி பிடித்தது? மேலும் கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடினமான கேள்விகளை கேட்கவும். செயல்பாடு. கதையின் அடிப்படையில் சில கேள்விகளை கேளுங்கள். இந்த உறவுக்கு என்ன பெயர்? செயல்பாட்டை செய்யுங்கள்.
குழந்தைகளிடம் கேட்பது போல நீங்கள் அம்மாவின் தந்தையை என்னவென்று அழைக்கிறீர்கள்? தந்தையின் தந்தை, தந்தையின் சகோதரி, அம்மாவின் சகோதரி, தந்தையின் சகோதரர் போன்றவற்றை பற்றி கேளுங்கள். எழுத்து செயல்பாடு. ஆடு, மாடு, பூனை போன்ற வார்த்தைகளை வாசிக்கச் சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். சிறிய பொருளை கருப்பு மற்றும் பெரிய பொருளுக்கு பழுப்பு வண்ணமும் கொடுக்க வீட்டுப்பாடமாக கொடுங்கள்.
வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர்கள் அழைக்கப்படும் போது அவர்களின் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்லச் சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளிடம் வண்ணமயமாக்கல் செயல்பாட்டை செய்யுங்கள். இப்படி: சிவப்பு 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 அணிந்தவர் யார்? அவர் தனது இடத்தில் நின்று அது நான் தான் என்று கூறுவார். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளை வகை பிரித்தல் செயல்பாட்டை செய்யுங்கள். பழங்கள், பூக்கள், காய்கறி அட்டைகளை பயன்படுத்துங்கள். பாடல். மாம்பழமா மாம்பழம் என்ற குழந்தை பாடலை உங்களது குழந்தைகளை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. எண்கள் மற்றும் பொருட்களின் சரியான ஜோடியை இணைப்பது எப்படி என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். எண்கள் செயல்பாடு. குழந்தைகளை ஆறு முதல் பத்து வரையுள்ள எண்களை படிக்கச் சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும்.
குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.